கொங்கு நாட்டு மாமா நீ கோவப்படலாமா? ஏய் கொண்டவள காப்பு இது குச்சிப்புடி டிராமா. ஏ கொங்கு நாட்டு மாமா நீ கோபப்படலாமா? மாமா கொண்டவள காப்பு இது குச்சிப்புடி டிராமா. கொக்கோ கோலா பிரவுன் கலருடா, என் அக்கா மகளாதே கலருடா.
அடி கொங்கு நாட்டு மாமா,
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்செடி எனக்கு கொட்டாங்குச்செடி.
அடிபட்டாம் பூச்செடி, அடிபட்டாம் பூச்செடி, உனக்கு கொட்டாங்குச்செடி.
என்ன பாடுற?
ஏ
நான் பாடுறத பூரா பின்னால வாங்கி பாடிடுவியா? கொட்டாங்குச்சிங்கிற இது என்ன விளையாட்டு சாமான் மாதிரி தெரியுதா? ஒரே அட்டி எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னா மூக்கு தெரிச்சு போயிடணும்.
அப்ப அது டூப்ளிகேட்டா?
எங்க மதினி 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 மதினி, அதை எடுத்து அடிங்க மதினி.
அடுவட்ட எரும மாட்டு பயல. ஆளை பத்திய எது நான் எடுத்து அடிக்க நீ ஓசியில மங்களம் பாட மூடிட்டு வாசிடா குண்டி சித்தவன.
அத அங்க பெரிய குட்டி பெருசா இருக்கு.
அம்மா இவரு
பட்டா பூச்செடி நான் பட்டா பூச்செடி, கொட்டா குச்செடி உனக்கு கொட்டா குச்செடி. பல பலனா இருக்கும் பவள கலாடி பக்குவமா வந்திருக்கேன் மாமே முன்னாடி. அடி அடி உன்னை மனைவியாக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், உன்னோட ஒன்னா இருக்கணும், உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் மாமா, உன்னோட ஒன்னா இருக்கணும். குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா,
அடி குத்தடி குத்தடி செய்யணக்கா, குடிஞ்சு குத்தடி செய்யணக்கா.
ஏ குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா. பந்தாளியில பாவக்கா ஐயா கொங்க தையா லோலாக்க, ஏ பந்தாளியில பாவக்கா ராமதாச கொங்க தையா லோலாக்க. நான் குத்தடி குத்துறேன்
வா வா.
மாமா குத்துறேன். ரொம்ப அமைதியா இருக்கு, அமைதி பட மாதிரியாமா?
எல்லாம் உங்களை அமைதியா ரசிக்கிறாங்க மதினி. என்ன காதுல முள்ளு குத்திச்சா?
காலில் முள்ளு குத்தி வச்சு நீங்கள் வந்து வேணா எடுத்து விடுங்க.
ஏ மதினி
ஏ கொழுந்தா அமைதி கொண்டு இருக்கும் அன்பு கிராமத்தாரர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தை சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல் நாடக அமைப்பாளருமான சுதாகர் அவர்களுக்கு, ஆமாம், எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பு தம்பி அவர்கள்ட்டே கொடுங்க. நல்ல நல்ல நடிகர்களை அமைச்சு தருவாங்க. ஆமாம், ஆடல் பாடல், கலை நிகழ்ச்சி, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், எத்தனை ஆட்டம், பித்தலாட்டம் மட்டும்தான் அவனுக்கு பிடிக்காது. மற்ற எல்லா ஆட்டம் ஆமாம் அதுதான் ஆடுவாப்புல. ஆமாம், அதனால் அடாத மழை வந்தாலும் விடாம அந்த நாடகத்தை முடிக்காமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு உறுதி கொண்டு அமைந்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு, பெரியவர்களுக்கு, முதியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு, பெண்களுக்கு எல்லாத்துக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு ஆரம்பிச்சிருவோமா? யாருமா கருப்பசாமி வேஷம் போட்டு குண்டியை கடிச்சவன் எவன்டா?
ஏவன் சொன்ன அவன் தங்கராசு மதினி, தங்கராசு.
தப்புன்னு தானே அவன் குண்டியை மட்டுமா கடிக்கிறேன்?
1000 ரூபா. வேற
அவங்க நீ நக்கிருவ அப்படியே மூதேவி.
அதைத்தான் செய்வியா?
என் வயசுக்கு வேலம்மா ஆஸ்பத்திரியில் பொம்பளை செட் பண்ணி விட சொல்கிறேன் என்னைய.
அது எப்படி செய்ய மதினி?
வீடு விளங்குமா எங்கேயாவது?
நம்மளுக்கு செட் பண்ணி விடுங்க.
4 எருமை மாடு கட்டி வச்சிருக்கேன்.
சரி சரி.
யார் யார் தெரியுமா?
யார் யார்?
நீ ஒன்று, ராமதாஸ் ஒன்று, உள்ளே உட்காந்துருக்க தங்கராஜ் ஒன்று, கூலுசாமி ஒன்று,
ஏ
அது சின்ன ஒன்று தெரியுது, அதான் நீ.
4 செட்டாக சேர்ந்துருக்கீங்களா?
ஆமா, அதுல இன்னொன்னு கிடக்கு
எப்படி
அதுகளை பூரா ஈண்டு எடுத்தது நீ தான்.
ஈண்டு வாயில் எடுத்தாங்க. அதே போல் ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பண்ணனுக்கு இது சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிச்சிடுமா?
மதினி.
பிடிங்க. ஏய் கொழுந்தா, ஏய் கொழுந்தா, சிரிப்பு அழகான நீந்தாண்டா.
பக்கத்துல ஏ மதினி,
எனக்கு கீத்தத்தை மக இவனு எஸ்ஓஎஸ் அள்ளிட்டாங்க. என்ன மைதிலியே என்னை நீ காதலியே,
என்னாதே மைதிலியே, அடி என்னை நீ காதலியே,
என்ன மைதிலியே என்னை நீ காதலியே, ஒரு தலநானே தலநானே, ஒரு தலநானே தலநானே, தலநானே தலநானே தலநானே.
ஒரு நானே
எங்க அக்கா என்ன மைதிலியே என்னை நீ காதலியே, வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல, வச்சுக்க சுத்ததையா இடுப்புல, சுத்திக்க சுத்திக்க வா, சுத்தி பாட்டு மணக்குதையா இடுப்புல, நான் 18 பட்டிக்கு ராசா, என் மலர் போட்டு மலராத ரோசா, நான் 18 பட்டிக்கு ராணி, எனக்கு எங்காச்சும் கூட்டிட்டு போனி, மாமா கும்பிட்டுக்கா கும்பிட்டுக்கா வாயு கொஞ்சம் பொத்து, கும்பிட்டுக்கா
ஏ வச்சுக்க வச்சுக்கமா, ஏ கும்முன்னு நான் கும்முன்னாடி கும்மா குத்து கும்மு.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? சின்ன வீடா இருந்தா நீ அப்ப அப்ப வரலாம், பெரிய வீடா இருந்தா நீ எப்போதுமே வரலாம், எப்போதுமே வர வீடு அம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருதான், எப்போதுமே ஒரே வீடுதான். அம்மாடி உனக்கு ரொம்ப நல்ல பேருதான். நான் சின்ன வீடா பெரிய வீடா? சின்ன வீடா மாமா பெரிய வீடா? நாக்க நக்காதடா.
அடி சின்ன வீடா இருந்தா உன்னை அப்பா அப்பா
சின்னடா இல்லையா? ஏ மதினி, ஏ மதினி இங்க வா, பக்கத்துல வா.
என்னங்கண்ணே
நீ உடம்பு செத்து போச்சுடா போடா. இப்ப நீ பாட்டு பண்ணல, சின்ன வீடா இருந்தா
சின்ன வீடா இருந்தா அப்பா அப்பா வருவேன், பெரிய வீடா இருந்தா எப்போதுமே வரலாமடா.
இவர் என்ன சொல்லுமா, சின்ன வீடா இருந்தா அப்பப்ப ஆப்பாரா உன்னை தான் சொல்றாப்ல.
அதை கவனிக்கல.
ஏய் என்னையா பண்ணப்ப?
இந்த
என்ன பண்ண?
சின்ன வீடா இருந்தா அப்பா
நீ சின்ன வீடா இருந்தா அவுத்து நக்குன முதல்ல உன் முறையில முள்ள விட்டு அடிக்க சாகிற வரையும் உன் தலையெழுத்து இந்த பெட்டியை கீழே பூன்னு அமுக்கிக்கிட்டு சாக வேண்டியதான்.
போடி.
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகாராஜன் சோளங்குருணி தங்கராஜு தான். குண்டியை கடிச்சவன், அந்த கோழி குண்டியை கடிச்சவன் இன்னைக்கு வந்து எதை கடிக்கணும்? ஆண்டா கடிக்கியார. ஆமா. அதனால முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் சிந்தாவுக்கு. நான் தரு வள வள கொல கொலன்னு அந்த ஒரு ஆளுமா இருந்துக்கிட்டு லொப்ப லொப்பெல்லாம் கத்திக்கிட்டு இருக்க மாட்டேன். 4000 ரூபாய் சம்பளம் கொடுத்தவனை எதுக்கு கூத்துக்கா கூட்டு வந்தாங்க?
உங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க மதினி?
எதுக்கு அவனை கூட்டு வந்திருக்காங்க?
உங்களுக்கு எது?
உண்மைதானே?
ஏ
தனியாகவே இருந்தோம்னா நம்மளை லூசு முண்டான்ருவாங்க. இது தேவையா நம்மளுக்கு? அந்த பேரு என்னைக்கு நம்ம எடுக்கக்கூடாது.
ஹலோ ஆ
ஆமாம், உடம்பையும் தொண்டையும் நம்ம எவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறோமோ 45 வருஷத்துக்கு நம்ம அசையாம நாடகம் ஆடலாம்.
ஏ மதினி ஒரு ஆள்
இந்த டெக்னிக்கல் என்னைக்குமே தெரிஞ்சுக்கணும்டா.
ஓன் சங்கு நல்லா இருக்கு. ஓன் சங்கு எப்பவும்.
உனக்கு எனக்கும் தொண்டை இல்லைன்னா ஒரு ஊர்லேயும் புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க. அதுதான் உண்மையே. நான் என்ன பாட்டு பாடுறேனோ அதே மாதிரி பாடி ஜெயிக்கணும். நீங்கள் பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊர் மேடையில் நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
மதினி ஒரு சின்ன டவுட்டு, இவர் உனக்கு எத்தனாவது புருஷன்?
என்னப்பா 45வது புருஷன் நான் செத்துட்டாங்க, 5வதா நீ சேர நீ மண்டையை போட்டுருவேன்.
44 பேரை என்ன செஞ்ச? அப்படி சொன்ன பிறகு எவன் வருவேன்?
என்னை பிடிச்ச சனியை உன்னைய பிடிக்கட்டும். மூதேவி உட்காந்துருக்கு பாரு, டை அடிச்சிருக்குதே, அதை தெரியாம அடிச்சா என்ன?
ஏம்மா ஏன்
மண்டை பூரா தடவிட்டு வந்திருக்கான் பாரு மனுஷன்.
நீ ஒட்டு முடிய வச்சு கிட்டத்தனி ஒட்டு முடியாடி.
மண்டையில தானே மசுரை பார்த்துருக்க, பாத்துறாத.
ஆ அத்தாடி வேணாம்,
அமுக்கிக்கிட்டு வாசி முதல்ல. எக்க வாசிங்க முதல்ல. நான் சரியான லொப்பச்சரிக்கை என்னகிட்ட வாய கொடுக்குறியாக்கு சூத்து தெரிச்சு போயிடலாம் நினச்சிக்க.
நீ லொப்பேன்னு தான் தெரியுது உனக்கு இருந்தா தானே.
இங்க அப்படி சொல்லாத.
அதானே என்னண்ணே?
அன்னைக்கு இவர் தான் உன்னை காப்பாத்தின. நாய் கடிச்சிச்சு பத்தியா?
ஆமா ஆமா ஆமாதான்
ஒத்த யாரு வந்து காப்பாத்தினா?
ம் இல்லாட்ட உன் சங்க கடிக்க தெரிஞ்சிச்சு.
கொத்தோட புடுங்க தெரிஞ்சுடா. ஏன் இப்போ இந்த ரோட்டை விட்டு வச்சிருக்கீங்களா? ஏன் பாதி வடங்கிட்டு தள்ளி வாங்கல? இங்கிட்ட தள்ளி வந்தீங்கன்னா டிங்கரிங் பண்ணியிருக்கேன், கப்ளிங்லாம் நல்லா தெரியும்.
அது
உங்க அப்பிளிங்களை தான் மர போச்ச.
மதினி அந்த ரோட்
ஏய் வாய மூடியா, நான் எவ்வளோ இவ்வளோ இளைஞர்களை வசப்படுத்துறேன். ஆளை பத்தியா? முன்னால வாங்க, இப்போ அங்கிட்டு தள்ளி உட்காந்தீங்கன்னா எங்களுக்கு தொழில் பண்ண இன்ட்ரெஸ்ட் வராது.
இல்ல இல்ல
கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில்
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்போரா
எப்படி?
சேனக்கிழங்கு சாப்பிட்டியா? சேனக்கிழங்கு அந்த தானே மீன் மக்கராப்பா கூட்டு உருளைக்கிழங்கு வீட்டில் தின்னுபிட்டு தான் கொரட்டை விட்டுக்கிட்டு கிடந்தியா, இப்ப குரங்கு விட்ட மாதிரி.
நான் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேன், வேணாம்.
ஆணு இழுக்கப்படாது. அப்புறம் வெதறி வீங்கி செய்யாமங்கல ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு தான் கிடப்பேன்.
நீ மருந்து ஓட்டு விடு.
டேய், நான் சொல்றத கேளியா, நான் எதை இழுக்கிறேன்னா அதோட முடிச்சுக்கணும். அப்படின்னா புள்ள பத்த குரங்கு மாதிரி கத்தக்கூடாது, ஓகேவா?
கையை அதுலயே போற.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, இந்த ஒரு சோழ கொள்ள ஓரத்துல,
சோழக்குல ஓரத்திலே, சோழக்குல ஓரத்திலே.
அந்த ஜோடி புறா. இப்ப தானே சொன்னேன் உனக்கு மூளை ஆபரேஷன் பண்ண போறேன். காயை அடிச்சா தான் நீ அடங்குவ.
சரி பண்ணி விடு, அதை வச்சு.